யாரும் ஏமாத்தல, நான் மோசடி பண்ணல, கரெக்டா நடக்கிறேன், கஷ்டப்படுறேன், எனக்கு என்ன நன்மை? அதனால நன்மை இருந்து நடக்க முடியும். கடைசியில் சோத்துக்கு இல்லாம நான் செத்து போயிடுறேன், இப்ப ஏன் நான் நல்லவனா இருக்கணும் என்று எல்லாருக்கும் நினைப்பு வருமா இல்லையா? அதே நேரத்துல நான் கஷ்டப்பட்டாலும் என்னை படைச்ச ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இது ஒரு பரீட்சை கூடம். பரீட்சை ஹாலில் கொஞ்சம் கஷ்டப்படத்தான் செய்யணும். கஷ்டப்பட்டு படிச்சாதான், கஷ்டப்பட்டு எழுதினா தான் மார்க் வாங்க இயலும். அந்த மாதிரி உலகத்துல நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். கடவுள் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு நான் அந்த உலகத்துல ஒழுங்கா வாழ்ந்தால் அங்க எனக்கு சொர்க்கம் தருவாரு. இங்க கஷ்டப்பட்டு இங்க சிரமப்பட்டு நான் வாழ்க்கை நடத்தி சாப்பாட்டு கஷ்டப்பட்டாலும் வீடு வாசல் இல்லாம கஷ்டப்பட்டாலும் எனக்கு இதை விட பெரிய அரண்மனை மாளிகை விரும்புற பொருள்கள் எல்லாம் எனக்கு அங்க கிடைக்கும் அப்படின்னு நினைத்தால் எல்லாரும் ஒழுங்கா வாழ்வோமா இல்லையா? இப்ப என்னுடைய கஷ்டம் கஷ்டமா தெரியாது. இப்ப நான் நேர்மையா நடக்கிறேன்ல, எனக்கு பாதிக்காது. ஒண்ணும் இல்லாம நான் செத்து போனா கூட இதுக்கெல்லாம் அங்க எனக்கு கிடைக்கும். ஏறக்குறைய பேங்க்ல போடுறான் ஒருத்தன், என்ன செய்யறான், சம்பாரிச்சு சம்பாரிச்சு வங்கியில கொண்டு போய் போடுறான். வங்கியில போட்டு அவன்கிட்ட ஒண்ணுமே இருக்காது. ஆனா பார்த்தா ஒண்ணுமே இல்லாத மாதிரி தெரியுமே தவிர உண்மையில் அவன்கிட்ட எல்லாம் இருக்கும். வீட்டுக்குள்ள வச்சு தின்னு தின்னு முடிச்சான்னு போய்ங்க, அவன்கிட்ட ஒண்ணுமே இருக்காது. ஒருத்தன் சம்பாரிச்சு சம்பாரிச்சு என்ன செய்யறான்னு கேட்டா வங்கியில சேர்த்துக்கிட்டே இருக்கான். 2 கோடி 3 கோடி 5 கோடி 10 கோடி போயிட்டு இருக்கிறது. அப்ப இவன் தானே நல்லா இருப்பான் நாளைக்கு. அப்ப அந்த மாதிரி நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா, இங்க எவ்வளவு சிரமப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் சரி, நாம அங்க ஒரு உலகம் இருக்கிறது, அங்க நல்லா இருக்கும். இந்த ஒரு நம்பிக்கை இருந்தால்தான் உலகம் சீராகும். இல்லைன்னா சுயநலம் தான் மேலோங்கும். என்னுடைய நன்மைக்கு நான் எதை வேணாலும் செய்வேன். இதை சட்டம் போட்டுலாம் தடுக்க இயலாது. எதை சட்டம் போட்டு தப்பான காரியங்கள் செய்யறான் பாருங்க, இதை சட்டம் போட்டு தடுக்க இயலுமா? லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் போட்டிருப்பான், அவனு லஞ்சம் வாங்குவான். பாக்குறீங்களா இல்லையா? நான் லஞ்சம் வாங்கையில என்னை கை கையுமா பிடிப்பாரு. யாரு? லஞ்ச ஒழிப்பு ஆபீசர் வந்து என்னை பிடிப்பாரு. அவர் கையில ஒரு கவரை நான் வச்சு விட்டுருவேன், அவர் போயிடுவாரு. அப்ப லஞ்சத்தை ஒழிக்கிறவர் வந்தா கூட அவரை ஏமாத்த முடியுதா இல்லையா? அப்ப நம்ம ஏமாத்த முடியாத ஒரு சூப்பர் பவர் இருக்குன்னு நினைச்சா தான் நம்ம ஒழுங்கா இருக்க முடியும். ஒருத்தன் கொலை பண்றான், எது கொலை பண்றான்? எதனால கொலை பண்றான்? கொலை பண்ண என்னடா பண்ணி விடுவீங்க? முதல்ல மாட்டிக்கிற மாட்டேன், எனக்கு தெரியும், நான் மாட்டிக்கிறாமல் எனக்கு கொலை பண்ண தெரியும்னு நினைக்கிறான். சரி, அப்படி மாட்டிக்கிட்டா என்ன பண்ணிடுவீங்க? கொடுக்க வேண்டியதை கொடுத்து வெளியே வந்துருவேன் அப்படின்னு நினைக்கிறான். நீதிபதி விலை போக ரெடியா இருக்காரு, அரசாங்கம் விலை போக ரெடியா இருக்கிறது, அதை தப்பிச்சு நான் வந்துருவேங்கிறான். அப்படியே மாட்டிக்கிட்டா கூட என்ன பண்ணி போடுவீங்க? 10 வருஷம் ஜெயில வச்சு சோறு போடுவீங்க, அவ்வளவுதானே. கஷ்டம் இல்லாம சாப்பிட போறேன் போங்கடா அப்படின்னு கொலை பண்றான். திருடுறான். எதுக்கு திருடுறான்? திருடுனா என்ன பண்ணி போடுவீங்கன்னு கேட்கறான். திருடுனா என்னடா பண்ணி போடுவீங்க? திருடுனா என்னடா குறைஞ்சு போயிருவேன். அப்ப கெட்டது செய்யறவன இங்க இருக்கிற சட்டங்களால் நம்ம தண்டிக்கவே முடிய மாட்டேங்குது. நிறைய பேர் தப்பிச்சுக்கிட்டு போயிடுறான், தண்டிச்சாலும் தண்டனையா இருக்க மாட்டேங்குது. அப்ப என்ன நினைக்கணும்? தப்பு செய்யறவன் சரியான முறையில் தண்டிக்கப்படுவதாக இருந்தால் இந்த உலகத்தின் சட்டங்களை வைத்து இந்த உலகத்தின் நியாயங்களை வைத்து தண்டிக்க முடியவதில்லை. நிறைய பேர் தப்பிச்சுக்கிறான், தண்டிச்சாலும் போதுமான தண்டனை இருக்காது. 100 கொலை பண்ணவன நீங்க தண்டிக்கிறீங்க, மரண தண்டனையை கொடுக்குறீங்க, அது போதுமானதா?
ஒரு கொலைக்கு ஒரு கொலை சரி அப்படின்னு 99 என்ன வருது? 100 பேரை கொலை பண்ணியிருக்கிறான், அவனை 100 தடவை தூக்குல போட இயலுமா உங்களுக்கு? இயலாது. அப்ப ஒரு தடவை ஒரு கொலைக்கு ஒரு கொலை சரியா போச்சு, மீதி 99 பேர் கொலை பண்ணிருக்கான், அதுக்காக தண்டனை கொடுக்கறது? அப்ப இந்த உலகத்துல தண்டனை கொடுக்க நினைச்சாலும் ஒழுங்கா கொடுக்க முடிய மாட்டேங்குது. அப்பதான் நம்ம மனசாட்சி சொல்லுது, இல்ல கண்டிப்பா கடவுள் ஒருத்தர் இருந்தாருன்னு சொன்னா இந்த செட்டப் இருக்காது. எந்த செட்டப்பு? இந்த மாதிரி அநியாயம் பண்ணக்கூடிய செட்டப்பு, பாதிக்கப்படக்கூடிய செட்டப்பு, நல்லவன்லாம் கஷ்டப்படக்கூடிய செட்டப்பு, கெட்டவன்லாம் நல்லா இருக்கக்கூடிய செட்டப்பு கண்டிப்பா இருக்க முடியாது. நம்ம ஒவ்வொரு மனுஷனுடைய உள் மனசு மனசாட்சி சொல்றது, கடவுள் ஒருத்தர் இருந்தார் கெட்டவன் தான் தண்டிக்கப்படணும், நல்லவன் தான் நல்லா இருக்கணும். அப்ப இந்த உலகத்துல அப்படி இல்லைங்கும் போது அப்ப இன்னொரு உலகம் இருக்கும். இது தத்துவம். நம்ம மனசாட்சி இந்த தீர்ப்பை சொல்லுகிறது. அதுபோக நீங்கள் பார்க்க வேண்டும், இந்த மறுமை இன்னொரு வாழ்க்கை இருக்கு நினைக்கிறோம்ல, சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், அது எப்படி அழிஞ்ச பிறகு உண்மை இல்லா போன பிறகு திருப்பி எப்படி உண்டாக்குறது? பயங்கரமான சந்தேகம் என்ன? நம்ம தான் இறந்து போயிடுறோமே, நம்ம தான் மக்கி போயிடுறோமே, மனோட மண்ணா போயிடுறோமே, எரிச்சு சாம்பலாக்கி கடல்ல கலந்து விட்டுறோமே, நம்ம எப்படி மரம் எப்படி கிளப்புறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் நிறைய பேருக்கு இருக்கிறது. இது உங்களுக்கு எனக்கு முடியாது. மக்கி மண்ணா போன பிறகு திரும்ப உயிராக்குறது உங்களுக்கு முடியாது, எனக்கு முடியாது, படைச்சவனுக்குமா முடியாது. கடவுள்னு ஒருத்தன் நீங்க ஏத்துக்கிற பொழுது இந்த சூரியன் சந்திரன் அண்ட சராசரங்கள் எல்லாம் படைத்திருக்கக்கூடிய இறைவன் இதை படைக்க முடியாதா? உங்களை படைச்சானே, நீங்க ஒண்ணுமில்லாம தானே உங்களை படைச்சான். இந்த இருக்கக்கூடிய எல்லாரும் 100 வருஷம் எங்க இருந்தீங்க சொல்லுங்க பாப்போம். இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் 100 வருஷத்துக்கு முந்தி எங்க இருந்தீங்க? என்னவா இருந்தீங்க? எங்கேயும் இருக்கவில்லை. நீங்கள் எந்த பொருளாவும் இருக்கவில்லை. ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் உங்களை படைச்சிருக்கிறான். ஒன்றுமே இல்லாமல் இருந்து உங்களை படைத்த இறைவனுக்கு உங்களை பார்த்த பிறகு ரெண்டாவது படைக்கிறது பெரிய விஷயமா? எது பெரிய விஷயம்? முதல்ல படைக்கிறது தான். இந்த மைக் இருக்கிறது முத முத படைக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான், எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணிருப்பான். ஒரு இட்லி சுடுறது எவ்வளவு கஷ்டப்பட்டு பொம்பளை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இப்ப மிக்சிங் தெரிஞ்சு போச்சு, கரெக்டா கலந்து சுட்டு போயிடும். ஃபர்ஸ்ட் செய்யறது எப்போதுமே கஷ்டம், ரெண்டாவது மூணாவது செய்யறது வந்து ரொம்ப லேசு. அதனால கடவுள் வந்து இரண்டாவது தடவை நம்மளை படைப்பார் என்பது ரொம்ப சின்ன விஷயம் கடவுளுக்கு. அதனால நம்ம இப்படி நம்பணும்னு சொன்னா நம்ம உலகத்து நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். முஸ்லீம் நல்லா இருப்பான், இந்து நல்லா இருப்பான், கிறிஸ்துவ நல்லா இருப்பான், யாரு யாருக்கு அநியாயம் செய்ய மாட்டான். நம்மள ஒரு கடவுள் பார்த்துட்டு இருக்கிறாரு, அவர் நம்ம பதில் சொல்லி ஆகணும், அவரை ஏமாற்ற முடியாது, அவர் லஞ்சம் கொடுக்க முடியாது, அவருடைய தண்டனையில தப்பிக்க முடியாது, அவர் தரக்கூடிய அந்த பெரும் பரிசை உலகத்தில் யாரும் தர முடியாது. இந்த ஒரு நம்பிக்கையை தான் மறுமை என்ற பெயரிலே Islam எங்களுக்கு ஊட்டுகிறது. இந்த நம்பிக்கையின் காரணத்தினாலதான் எங்க சமுதாயத்தை நீங்க பார்க்கலாம், இந்த நம்பிக்கை இல்லாம நிறைய தப்பு செஞ்சிட்டு இருந்தாங்க, வரதட்சணை வாங்கிட்டு இருந்தாங்க பெண் வீட்டார்ட்ட லட்சக்கணக்கில். இந்த நம்பிக்கையை நாங்கள் திரும்ப திரும்ப விதைத்த பிறகு வரதட்சணை வாங்குறது குறைஞ்சிருக்கு. வாங்கின வரதட்சணை திருப்பி கொடுக்குறான். ஒரு இளைஞன் வந்து அறியாமை காலத்துல வாங்கின டவுரி இருக்குல்ல, நான் தப்பு செஞ்சுட்டேன் தாங்க வச்சுக்கிறேங்க. எதுக்கு கொடுத்தான்? போலீஸுக்கு பயந்தா, உலக சட்டத்துக்கு பயந்தா, நம்மளை படைச்ச இறைவன் ஒருத்தருக்கு அங்க பதில் சொல்ல முடியாதுன்னு பயந்து கொடுக்குறானா இல்லையா? இந்த நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம அனைவருடைய வாழ்க்கையும் சீராயிரும். நம்ம நல்லவர்களா நடப்போம். நம்மளை கெடுக்கக்கூடிய சக்தி நம்மள்ட்ட கூட இருக்குது. அறிவு நல்லதுக்கு தூண்டுது, ஆசை வந்து கெட்டதுக்கு தூண்டுது. அப்ப அதை பயப்படுத்தி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கடிவாளம் வேணும்னு சொன்னா, ஒரு கடவுள்ங்கிற கடிவாளம், மறுமை வாழ்க்கைங்கிற கடிவாளம், இந்த தப்புக்கெல்லாம் தண்டனை இருக்குங்கிற ஒரு கடிவாளம், இந்த நன்மைக்கெல்லாம் பரிசு இருக்குது என்கிற ஒரு கடிவாளம் தான் நம்மளை நல்வழியில செலுத்தும் என்பதற்காகத்தான் Islam வந்து மறுமை வாழ்க்கை சொல்கிறது.
யாக்கோபு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர், விழுப்புரம். இயேசுவுக்கு சுன்னத் பண்ணது என்று உண்மையா வதந்தியா?
இயேசுநாதர் சுன்னத்து பண்ணி இருந்தாரா அவர் கேட்கிறார். முஸ்லீம்கள் சுன்னத்து பண்றீங்க, ஈசா நபின்னு நாங்க சொல்லுவோம், கிறிஸ்தவர்கள் இயேசுநாதர்னு சொல்லுவாங்க. இந்த இயேசுநாதர் வந்து சுன்னத்து பண்ணி இருந்தாரா அப்படின்னா ஆமா பண்ணி தான் இருந்தார். இயேசுநாதர் என்ன இருந்தாரு? முஸ்லிம்கள் எப்படி இந்த சுன்னத்துங்கிற காரியத்தை செய்கிறார்களோ அந்த மாதிரி இயேசுநாதரும் செய்து இருந்தார் என்று பைபிள்லயே இருக்கிறது. இது யாரு மாத்துறா? பவுல் அடிகள் தான் என்ன செய்யறாரு? இந்த பன்றியை தடை செய்தார்கள், அதை நான் மாத்துறேன், விருத்த சேதனத்தை நான். பவுலுங்கிறது இயேசுக்கு பிந்தி வந்தவர். இயேசுக்கு பிந்தி வந்த பவுலு தான் எதை மாத்துறேங்கிறாரு? இந்த விருத்த சேதனம் எல்லாம் நீங்க செய்ய தேவையில்லை, இதை நான் மாத்துகிறேங்கிறாரு. இயேசு செஞ்சு இருந்தாரு, இயேசு செஞ்சதை யார் மாத்துறா? இந்த பவுல் அடிகள் தான் மாத்தினார் என்று சொல்லி புதிய ஏற்பாட்டில் அந்த பவுலுடைய சுவிசேஷங்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல இதெல்லாம் என்ன இருக்குது, சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய நிருபங்கள்ல தெளிவா சொல்றாரு. அது போக யூதர்கள் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் செய்யற மாதிரி இன்னைக்கு இஸ்ரேல்ல உள்ள யூதர்கள் என்ன பண்றாங்க? அனைவருமே அந்த சுன்னத்து செய்கிறார்கள். இது ஆபிரகாமில் இருந்து வரக்கூடிய வழிமுறை. ஆபிரகாம் ஒருத்தர் இருந்தாரு, அவருடைய வழியில தான் கிறிஸ்தவர்களும் வருகிறார்கள், அவருடைய வழியில தான் யூதர்களும் வருகிறார்கள், முகமது நபி அவருடைய வழித்தோன்றலா தான் வருகிறார்கள். ஆபிரகாமுடைய வழித்தோன்றலா யாரெல்லாம் வந்தார்களோ அத்தனை பேரும் என்ன செஞ்சாங்க? சுன்னத்து செய்தார்கள். இயேசுவும் யூதர் தானே. கிறிஸ்தவ மார்க்கத்தை உண்டாக்குறதுக்கு முன்னாடி அவர் பிறப்பாளி யாரு? யூதர். யூதர்களுக்கு அது ஒரு வழிமுறையா இருந்ததுனால அந்த வழிமுறை பிரகாரம் அவருக்கும் தான் சுன்னத்து செய்யப்பட்டிருந்தது. பின்னாடி உள்ளவங்க அதை மாத்தி விட்டாங்களே தவிர இயேசுவை நிஜமா பின்பற்றதா இருந்தால் இயேசு செஞ்ச மாதிரி சுன்னத்து பண்ணுவதுதான் கிறிஸ்தவர்களுக்கும் ஏற்றது. இயேசுனா தானே கேட்கணும், பிந்தி வந்தவங்க அதை மாத்தி இருக்கிறாங்க.
உணர்வு முஸ்லிம் சமுதாயத்தின் நம்பர் 1 Tamil வார இதழ். உறங்கிக் கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை தட்டி எழுப்புவதில் வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு.
13 ஆண்டு கால
செய்திகளில் நடுநிலைமை, விமர்சனங்களில் நேர்மை, சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை, Islam த்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல், அரசியல், ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள், ஆய்வு கட்டுரைகள், பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாகுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் 400, வெளிநாடு ரூபாய் 2300, தனி இதழ் ரூபாய் 8.
உங்கள் டிராப்ட்களை Muslim Media Trust, number 7, Vadamaraikar Street, 2nd floor, Mannady, Chennai 1 என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள். இமெயில் unarvu@rediffmail.com.
ஏ குமார், கோட்டகுப்பம். Islam அமைதியை போதிக்கிறது என்று Quran இலும் நபிகள் நாயகம் வாழ்விலும் உள்ளது என்று நீங்கள் சொல்வதுண்டு. ஆனால் ஷியா சன்னி இரு பிரிவினரும் ஈராக், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு Quran உம் நபிகள் நாயகம் சொன்ன வழியும் அவர்களுக்கு தெரியாதா? ஷியா என்றால் என்ன, சன்னி என்றால் என்ன தாங்கள் கூறுமாறு.
அதாவது எல்லா மனிதர்களும் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள், எல்லா சகோதரர்கள் அப்படின்னு சொல்றீங்க நீங்க. ஆனா முஸ்லீம்கள்லயே ஷியாண்டு ஒரு